Hi guys, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இந்தியாஸ் வியர்டு பிளேசஸ் பார்ட் 3 தாங்க பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம 2 எபிசோட்ஸ் பார்த்துருப்போம். அது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நான் நம்புறேன். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈர்ப்பு விசையை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோங்க. இந்த உலகமே ஈர்ப்பு விசையினாலதான் இயங்குதுன்றதும் நம்மளுக்கு தெரியும். ஆனா ஈர்ப்பு விசைக்கு எதிரா இந்த உலகத்துல ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதாங்க? அதுவும் நம்ம இந்தியால இருக்குன்னு சொன்னா உங்களால நம்பவே முடியல. ஆமாங்க, நிஜமாவே இந்த உலகத்துல நம்ம இந்தியால ஈர்ப்பு விசைக்கு எதிரா செயல்படுற ஒரு இடம் இருக்குங்க. அந்த பிளேஸ பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடத்தோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா magnetic hills. இத காந்தமலை அல்லது ஈர்ப்பு மலைன்னு சொல்றாங்கங்க. ஏன் இத காந்தமலை அல்லது ஈர்ப்பு மலைன்னு சொல்றாங்கன்னு இந்த பேர்லயே உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கோங்க. ஏன்னா இது கிட்ட வர பொருட்களை இது தன்னை நோக்கி இழுத்துக்கோன்றதுனாலதான் இதற்கு பெயர் காந்தமலை அல்லது ஈர்ப்பு மலைன்னு சொல்றாங்க. இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல இருக்க லடாக் போற ரூட்ல தாங்க இருக்கு. இந்த மலை கடல் மட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட 11,000 அடி உயரத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. லே டு லடாக் போற ரூட்ல நேஷனல் ஹைவேல ஒரு அறிவிப்பு பலகை கூட வச்சிருப்பாங்கங்க. அந்த அறிவிப்பு பலகை கிட்ட ஒரு கோடு வச்சிருப்பாங்கங்க. அந்த கோடு கிட்ட உங்களோட வாகனத்தை நீங்க நிறுத்தி வைக்கும் போது அந்த வாகனம் ஈர்ப்பு விசைக்கு எதிரா செயல்படுதுன்னு நிறைய பேரு சொல்லியிருக்காங்கங்க. நிறைய பேர் போய் லைவாவுமே அதை பண்ணி பார்த்திருக்காங்கங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நம்ம மலை பிரதேசத்துல ஒரு வண்டியை நிறுத்தி வைக்கும் போது அந்த வண்டி சரிவான பகுதியை நோக்கி போறது தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த காந்தமலை பக்கத்துல நீங்க ஒரு வாகனத்தை நிறுத்தி வைக்கும் போது ஈர்ப்பு விசைக்கு எதிரா மலை எந்த சைடு இருக்கோ அந்த சைட மேடான பகுதியில வாகனம் செல்லும்னு சொல்றாங்கங்க. இந்த ஃபோர்ஸ் எதனால நடக்குதுன்றதுக்கு நிறையவே ஆராய்ச்சி பண்ணி சயின்டிபிக் ரீசனா என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மலை இதுக்குள்ள நிறைய ஈர்ப்பு விசைய வச்சிருக்கு, சோ அதனாலதான் இது கிட்ட நோக்கி அந்த வாகனங்கள் எல்லாம் ஈர்க்குது. சோ இந்த மலையை நோக்கி எல்லா வாகனங்களும் போறதுக்கு காரணம் மலை கிட்ட இருக்க ஈர்ப்பு விசைதான் காரணம்னு சொல்றாங்க. இந்த பகுதியில நீங்க வாகனத்தை நிறுத்தி வச்சிருக்கும் போது 10 to 20 kilometre ஸ்பீட்ல அந்த வாகனம் அப்சைடு மூவ் ஆகுறத உங்களால பார்க்க முடியுங்க. அந்த ஸ்பீட் அந்த வாகனத்தோட வெயிட்டை பொறுத்து மாறும்னு சொல்றாங்க. நம்ம பார்க்கும்போது வாகனம் மேடா இருக்க பகுதியை நோக்கி போறதை தாங்க பாக்குறோம். ஆனா பூமியோட அமைப்பு படி அந்த பகுதி தாழ்வாதாங்க இருக்கு. ஆனா நம்ம கண்களுக்கு அந்த பகுதி மேடா இருக்கிறதுனால நம்ம அத வாகனங்களை மேடான பகுதிக்கு போகுதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோங்க. சோ நம்ம கண்களுக்கு தெரியறது படி அது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனுங்க. சோ இந்த ரெண்டு ரீசனுமே வந்து இப்ப வரையும் யாருமே கன்ஃபார்ம் பண்ணலங்க. அண்ட் இப்ப வரையும் அங்க போற மக்கள் வந்து ரொம்பவே ஆச்சரியமா அந்த இடத்த பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. சோ அதனால தாங்க நம்ம இந்தியாஸ் வியர்டு பிளேசஸ் சீரீஸ்ல இந்த பிளேஸ உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க.
இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேங்க. இந்தியாஸ் வியர்டு பிளேசஸ் சீரீஸ்ல இது தேர்ட் வீடியோங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி 2 வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒன்று Karni Mata temple and Kuldhara village. இந்த 2 வீடியோவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. நீங்க யாராவது பார்க்க மறந்துட்டீங்கன்னா ப்ளீஸ் போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நான் நம்புறேங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் உங்களுக்காக அப்கமிங்ல இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.